வணக்கம் அண்ட் welcome to doctor நாங்க எப்படி இருக்கணும். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில முதியவர்களுக்கு வரக்கூடிய மறதியின்மை, அதாவது Dementia பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அதை பத்தி பேசுறதுக்காக சென்னை காவேரி ஹாஸ்பிட்டலோட முதியோர் நல சிறப்பு மருத்துவர் Dr. Lakshmipathy Ramesh அவர்கள் இருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், Dementia இது முதியவர்களுக்கு மட்டும் வரக்கூடிய ஒரு வியாதின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அது என்ன மாதிரியான வியாதி அண்ட் அதுக்குண்டான symptoms என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்க.
டிமென்ஷியாங்கிறது வந்து வியாதின்னு ஃபஸ்ட்டு அந்த கேட்டகரியில் கொண்டு வர வேண்டாம்.
ஓகே, பாதிப்பு.
இது வந்து இட்ஸ் ஒரு பாதிப்பு. It's maybe வியாதியாகவும் இருக்கலாம், சில சமயங்களில் அந்த வயோதிகத்தினால் வரக்கூடிய ஒன் ஆஃப் the பிரச்சனைகளாகவும் ஏஜ் ரிலேட்டட் இஷ்யூவாகவும் இருக்கலாம். இந்த டிமென்ஷியாங்கிறது ஒரு காமன் டெர்மினாலஜி. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு வியாதினா ஏதாவது ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும், நம்மளுடைய ஆர்கன் ஏதாவது ஒன்று அஃபெக்ட் ஆகிருக்கணும், அது ரிலேட்டடாக மற்ற இஷ்யூஸ் எல்லாம் டெவலப் ஆகும். அது மாதிரி இது ஃபீவர் அப்படிங்கிறது வந்து ஒரு காமன் டெர்மினாலஜி. அது கீழே பார்த்தீங்கன்னா typhoid fever, malaria fever, dengue fever, அது மாதிரி நம்ம நிறைய பிரித்து பார்க்குறோம். இது மாதிரி டிமென்ஷியாங்கிறது பொதுவான சொல், அதாவது மறதியின்மை அப்படிங்கிறது தான் வந்து டிமென்ஷியாங்கிறது. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்கும். ஸ்ட்ரோக்கு வந்து ஒரு 2-3 வருஷம் கழித்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறதியின்மை வரும். அதுக்கு பேர் வந்து மல்டி இன்ஃபார்க்ட் Dementia அப்படிம்பாங்க. பார்க்கின்சன் வந்தவங்களுக்கு கொஞ்சம் மறதியின்மை வரும், அதனுடைய இது வந்து லீவி பாடி Dementia அப்படிம்பாங்க. இப்போ எந்த வியாதியுமே இல்லை அவருக்கு, நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம், மறதியின்மை மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த இதுவுமே க்ளூ கிடைக்கவே மாட்டேங்குதுங்கிற போது will put it alzheimer disease அப்படிம்பாங்க. Probably alzheimer disease. இது வந்து பியூர்லி ஏஜ் ரிலேட்டட். இது இந்த டிமென்ஷியாங்கிறது ஒன்றும் கிடையாது. இட்ஸ் அதாவது அவங்களுடைய மெமரி அண்ட் அவங்களுடைய லாங்குவேஜ் ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். ஜென்ரலாக பொதுவாக நம்ம இதை பெரிய நீங்கள் கற்பனை பண்ணக்கூடிய வியாதியும் கிடையாது. வீட்டில் அன்றாட வேலைகளில் நம்ம பெரியவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க வந்து கீப் ஆன் கூட இருக்கிறவங்க கேர்கிவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒருத்தர் வீட்டுக்கு வர்றாங்க, அவர் வாட்சை கழட்டி செல்ஃபில் ஒரு இடத்துல வைக்கிறாங்க, ஸ்டில் அதே இடத்துல தான் வைக்கிறாரு. பட் ஆனால் பல வருடங்களாக ஒரே இடத்துல வச்சிட்டு இருந்தவர் இன்றைக்கும் அதே இடத்துல வைக்கிறாரு. பட் ஆனால் எங்கே எங்கன்னு தேடுறாரு அப்படிங்கிறதுன்னா அதுக்கு வந்து Dementia. என்னென்னா ஒரு வேலையை அவருக்கு பண்ணக்கூடிய திறமை இருந்தும் இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தவர் புதுசாக அந்த வேலையை வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்கிறாரு. பேசுகிற போது புது புது வார்த்தைகளை பேசுகிறது, அவங்களால வந்து ஒரு கான்வர்சேஷன் ஒரு இது பண்ணிட்டு இருக்கிற போது கண்டினியூட்டி அவங்களால அப்சர்வ் பண்ண முடியாது, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க இடையிலையும். ஸோ இதுதான் அந்த என்னென்னா அந்த தொடர்ச்சி இருக்காது. அந்த மறதியின்மைங்கிறது வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் இது வந்து நம்ம மோஸ்ட் ஆஃப் the time நம்ம வீட்டில் நோட்டீஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் லேட்டராக தான் நம்மளுக்கு தெரிய வரும். அவங்க அதனுடைய பாதிப்புகளில் கொஞ்ச நாள் இருந்ததுக்கப்புறம் தான். இது வந்து இப்போ வந்து டிமென்ஷியாங்கிற க்ரைட்டீரியாவே எப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் வந்து மினிமம் 6 months இருந்திருக்கணும்.
Not 1 month 2 மந்த்ஸில் issues இந்த மாதிரி சடனாக அவருக்கு இது மாதிரி தெரியுது அப்படிங்கிறப்ப வந்து அவங்களுக்கு அந்த லேபிள் குத்த மாட்டோம். தொடர்ச்சியாக கடந்த ஒரு 6 மாதங்களாக அவங்களுடைய மனநிலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மறதியின்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது, அது கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரோக்ரஸ் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்போ தான் அது வந்து Dementia அப்படிம்பாங்க. காசு என்னென்னு பார்ப்போம். அது மோஸ்ட் ஆஃப் the time பார்க்குறங்க போது சூடோ Dementia, அண்டர்லையிங் மைண்டில் வந்து ஒரு இஷ்யூஸ் இருக்கும், depression அப்படிங்கிறாங்கல்ல. இப்போது வயசாகிட்டாலே பாவம் தனியாக இருப்பாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பிரச்சனைகள்னால் லாஸஸ், அதாவது அவங்களுடைய குழந்தைகள் வந்து கல்யாணமாகி வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. ஸோ கூட இருந்தவங்க போகிறது அதுவே ஒரு சில ஒரு லாஸ் தான் அவருக்கு. சில சமயங்களில் வந்து அவங்களுடைய பார்ட்னர் வியாதிகள்னால சஃபரிங்காக இருக்கலாம். ஸோ ஃபைனான்ஷியல் பேர்டன், அந்த மாதிரி உறவுகள் கூட இல்லை, மன ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வரும். அப்படி வர்றபோது ஏதாவது ஒரு பிரச்சனை மட்டும் ஆள் மனசில் அதுவே ஓடிக்கிட்டு இருக்கும் 24 மணி நேரமும். பார்த்தீங்கன்னா அவர் நார்மலாக இருக்கிற மாதிரி இருப்பார், பட் எந்நேரமும் ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த டைமில் வந்து அவரை வந்து ஒரு நீங்கள் நான் சொன்ன மாதிரி வாட்ச் ஒரு இடத்துல வைக்கிறாருன்னா அவர் வந்து அதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க அட்டென்ஷன் கொடுக்க மாட்டாங்க. சும்மா எங்கேயோ வச்சுட்டு தேடிக்கிட்டே இருந்தாங்கன்னா அதுக்கு பேர் Dementia கிடையாது. இதுக்கு பேர் வந்து சூடோ Dementia அப்படிம்பாங்க. அண்டர்லையிங் வேறு ஒரு இஷ்யூஸ்னால அந்த மேம்போக்காக அவர் வாழ்க்கையை லீட் பண்ணுறதுனால முக்கியமான விஷயங்கள்லாம் மறந்து போயிடுறது. ஸோ இதை என்னன்னு பார்க்கணும். முதல்ல ஒரு பேஷண்ட் மறதியின்மைன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ராப்பராக அசஸ் பண்ணணும். அவருக்கு வந்து உண்மையிலே அந்த மறதியின்மை இருக்கா, இல்லை ஏர்லி ஸ்டேஜில் இருக்காரா, இல்லை அவருக்கு அதர் டிசீஸ்னால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்திருக்கா அப்படின்னு அசஸ் பண்ணிவிட்டு நம்ம ட்ரீட் பண்ணணும்.
ஓகே டாக்டர், இப்போ
பட் 100% இன்றைக்கி நம்ம ஏர்லி ஸ்டேஜில் படிச்சிட்டோம்னா ஓரளவுக்கு to improve the quality of life.
Okay, இப்போ நார்மலாக அவங்களுக்கு ஒரு மறதியின்மை வருது பேசிக்காக, இப்போ இந்த டிப்ரெஷனால அது வந்து இந்த மாதிரியான டிமென்ஷியாக்கு லீட் பண்ணுமா?
ரொம்ப க்ரானிக்காக சிவியர் டிப்ரெஷனில் இருந்தாங்கன்னா அதுவே லேட்டரான் அந்த Dementia போகிறதுக்கு இருக்கும். பட் மைல்டு depression அது not a issue வித் இது.
அந்த மாதிரி. Okay
ஈஸியாக நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி 100% இதுக்கு மருந்து கொடுத்தா க்யூர் ஆகிடுவாங்க.
okay
டிப்ரெஷனுக்கு வந்து நம்ம ப்ராப்பர் கவுன்சிலிங், ப்ராப்பர் என்ன இஷ்யூஸ் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு நம்ம மருந்து கொடுத்தோம்னா டெஃபினட்டாக இம்ப்ரூவ் ஆகிடுவாங்க.
ஓகே டாக்டர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க ஏர்லியர் ஸ்டேஜ்லேயே வந்துட்டாங்கன்னா நம்மளால இது க்யூர் பண்ண முடியும் அப்படின்னீங்க. ஸோ இது எந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் இது வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நோட் பண்ணி டாக்டர் கிட்ட அணுக வேண்டிய ஒரு டைம் எப்போ?
நான் க்யூர் பண்ண முடியும்னு சொல்லலை, we can control the progression.
Control. Okay.
இது வந்து it's progressing disease. இன்றைக்கி ஒருத்தருக்கு டிமென்ஷியான ஒரு டயக்னோஸ் வந்ததுன்னா மைல்டு, மாடரேட், சிவியர் அப்படிம்பாங்க. அதுக்கு வந்து we have lot of tools are there. First அவங்கள அசஸ் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த மறதியின்மை இருக்குது. ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அவருடைய அன்றாட வேலைகள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட்டு முக்கியமாக சில கான்வர்சேஷன், சில விஷயங்கள் மட்டும் மறந்துடும். இப்போ கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வர சொல்கிறீங்கன்னா ஒரு 4-5 விஷயங்கள் சொன்னீங்கன்னா 2 விஷயங்களை மறந்துட்டு வந்துடுவாங்க.
வெளியூர் எங்கேயோ போகிறாங்கன்னா நம்ம வீட்டு அட்ரஸே அவங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு இந்த வீடா அந்த வீடாங்கிற மாதிரி பார்த்துட்ருப்பாங்க. செருப்பு அப்பப்போ விட்டுட்டு போயிடுவாங்க. செருப்பு போட்டு போவாங்க, வர்றப்போ செருப்பு இல்லாமல் வருவாங்க. ரொம்ப சிம்பிள் திங் என்னென்னா, வீட்டில் வந்து டெலிஃபோன் எடுத்து பேசுவாங்க, ப்ராப்பராக ரிசீவரை அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க, அது இருக்காது. டாய்லெட்டில் ஃப்ளஷ் பண்ண மறந்துடுறது, அந்த பாத்ரூமில் வந்து டேப்பை திறந்தாங்கன்னா க்ளோஸ் பண்ண மறந்துடுறது. லேடிஸ் பார்த்தீங்கன்னா கிச்சனில் நிறைய விஷயங்கள், அந்த சுகர் போடுறது வந்து டோட்டலாக மறந்துடுறது. காஃபி போட்டு வருவாங்க வித்தவுட் சுகர் இல்லாமல். இது கான்ஸ்டண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ். இது டாக்டர் நோட்டிஃபை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு வந்து ஏர்லி கூட இருக்கிற பார்ட்னர் தான் பார்ட்னர். ஆனால் இதில் என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, நம்ம ஊரில் வந்து அவங்க கூட இருக்கிறவங்களும் வயசானவங்க. ஸோ அவங்களும் ஓரளவுக்கு மெமரி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால ரொம்ப லேட்டாக தான் தெரிய வருது. முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகள் கூட இருக்கிற அந்த குழந்தைகள் வந்து டெய்லி ஒரு 1 hour quality time spend பண்ணால் நம்ம அம்மா அப்பாட்ட வந்து என்னென்ன சேஞ்சஸ் நடக்குது, முன்ன இந்த அளவுக்கு இல்லை. இப்போ நேற்று பேசின விஷயத்தையே திருப்பியும் கேட்பாங்க, நேற்று என்ன ஆச்சு. இப்போ பர்டிகுலர்லி இந்த சீரியல் பார்க்குற போது கதை புரியலைன்னா திருப்பி என்ன இது என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்குற போது சம்திங் ராங் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு வரலாம். பட் இதை வந்து எனி டாக்டர், ஒரு டாக்டர்கிட்ட வந்த உடனே we assess that patient, பார்த்துட்டு அவங்க எந்த ஸ்டேஜில் இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு பேசிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ், சின்ன ஒர்க்கப், அதாவது நம்ம பியூர்லி இது மட்டும்தானா வேறு ஏதாவது மிஸ் பண்ணுறோமாங்கிறதுக்காக சில இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிவிட்டு if we can label it dementia அப்படின்னோம்னா, இது வந்து இன்றைக்கி ஒரு ஸ்டேஜில் இருக்குன்னா நாளைக்கு இன்னும் ஒரு 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போகும். அந்த அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு போகிற போது டோட்டலாக மறந்துடுவாங்க. தன்னுடைய குழந்தை யாருன்னு தெரியாது. இது வரைக்கும் அவர் கற்றுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே மறந்து போயிடுவாங்க. டிரைவிங் நல்லா பண்ணுவார், இப்போ டிரைவிங் பண்ண தெரியாது, கியர் போட தெரியாது, அந்த மாதிரி ஸ்டேஜ் எல்லாம் போகும். அந்த ப்ரொக்ரெஷன் வந்து 2 இயர்ஸில் போகிறத நம்ம மருந்துகள்லாம் கொடுத்தோம்னா ஒரு 6-8 இயர்ஸ் தள்ளி போடலாம். பட் பழையபடி அவரை நார்மல் கொண்டுட்டு வர்றது வந்து அந்த கஷ்டம். அது வந்து
ஸோ டாக்டர், இது ஒரு ட்ரீட்மெண்ட். இந்த பாதிப்பை பற்றி நீங்கள் சொல்லும்போதே வந்து எனக்கு இருக்க ஒரு க்யூரியாசிட்டி என்னென்னா இதோட ட்ரீட்மெண்ட் தான். Because இதை மேனேஜ் பண்ண முடியும்னு சொன்னீங்க. இதுக்கு கண்டிப்பாக மெடிக்கேஷன் இருக்கா, இல்லை மைண்ட் எக்ஸசைஸ் அந்த மாதிரி பண்ணணுமா, எப்படி இருக்கும்?
ஒன்ஸ் it's we clear கட்டாக dementia, அவங்க டே டு டே லைஃப் வந்து அஃபெக்ட் ஆகுது அதனால் அப்படிங்கிற போது நம்ம மருந்து கொடுக்கலாம். ரொம்ப சிம்பிள் திங். அதாவது இப்போ சுவிட்ச் போட்டால் லைட் எரியும். சுவிட்ச் போட்ட உடனே லைட் எரியுதுன்னா அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்து அந்த வயரிங் கனெக்ஷன் மூலமாக கரண்ட் அங்கே பாஸ் ஆகி அங்கே அந்த பல்ப் எரியுது. பட் இதே மாதிரி நான் உங்களை ஒரு தடவை பார்க்குறேன், பார்க்குற போது என்னுடைய விஷன் உங்களை பார்க்குது. பார்த்த அந்த உருவத்தை வந்து என்னுடைய கேமரா, கண் வந்து கேமரா பிடிச்சி பின்மூலையில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. நீங்கள் பேசுகிற வாய்ஸ் வந்து என்னுடைய லெஃப்ட் இயர் ரைட் இயரில் கேட்டு டெம்பரல் போர்ஷனில் நம்மளுடைய பிரெயினில் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஒரு பார்ட் இருக்குது. ஸோ மெமரி வந்து நான் வந்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் ஒரு 2 months 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது பேசுகிற போது நம்ம யோசிக்கிறோம், ஓ அன்றைக்கி வர்ற போது அந்த ரெட் கலரில் சுடிதார் போட்டிருந்தாங்க, அவங்க வாய்ஸ் இப்படி இருந்தது அப்படின்னு நம்ம அது வந்து ஃப்ராக்ஷன் ஆஃப் மில்லி செகண்ட்ஸில் வந்து அந்த நம்ம ப்ராசஸ் பண்ணி அடுத்து நம்ம பார்க்குறோம். சில சமயங்களில் வந்து ரொம்ப நாள் கழித்து ஒருத்தரை பார்க்குற போது நம்ம வந்து யோசிப்போம், இவர் எங்கேயோ பார்த்துருக்குமே, எங்கேயோ பார்த்துருக்குமே, டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணிவிடுவோம். இது வந்து என்னென்னா நியூரோ டிரான்ஸ்மிட்டர். ஸோ பிரெயினில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ஃபங்க்ஷன் பண்ணக்கூடிய விஷயங்களை சென்ட்ரலாக ஒரு சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட்டுக்கு வந்து அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வந்து ஸ்பீடாக கொண்டுட்டு போகணும் சிக்னலை. இப்போ அதுக்கு பேர் வந்து அசிட்டல் கோலின்ங்கிறது அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர். ஜென்ரலி பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக்லி ப்ரூவ்ட் இந்த அசிட்டல் கோலின் லெவல் வந்து குறைய ஆரம்பிச்சிடும் இந்த Dementia பீப்புளுக்கு. ஸோ நம்ம வந்து அதுக்கு மருந்தாக இருக்குது. இப்போ வந்து வெளியிலேருந்து அந்த அசிட்டல் கோலின் வெளியிலேருந்து கொடுக்குறோம். கொடுக்கறதுனால அந்த சிக்னல்ஸ் வந்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆகும். அது இல்லாமல் நிறைய அதர் தெரப்பீஸ் ஆர் தேர். நம்ம டீச் பண்ணுறது அண்ட் அவங்களுக்குன்ட்டு அந்த மென்டல் எக்ஸசைஸ், நிறைய மென்டல் ட்ரில், அது வந்து ரீகாக்னேட்டிவ் தெரப்பி அப்படிம்போம். அது மாதிரி கூட இருக்கிற கேர் கிவருக்கு சொல்லிக் கொடுப்போம். அதெல்லாம் பண்ண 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 almost it's near to normal லைஃப்பை லீட் பண்ணலாம்.
ஓகே டாக்டர், இப்போது சில பேருக்கு வந்து நார்மலான ஒரு மறதியின்மையோட வந்து ஒரு பேஷண்ட்டை கூப்பிட்டுட்டு வராங்கன்னா அவங்கள என்ன மாதிரி இன்வெஸ்டிகேஷன் நீங்கள் பண்ணுறீங்க? அவங்கள எப்படி ஒரு பர்டிகுலர் டெஸ்ட் அந்த மாதிரி நடத்துகிறீங்களா?
ஃபஸ்ட்டு வந்து நான் முதலே சொன்ன மாதிரி we have some tools are there. டூல்ஸ்னு சில கொஸ்டினர்ஸ் மாதிரி சில 3 வேர்ட் ஒரு மூணு பொருளை காட்டிக்கிட்டு அதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி அவங்களுக்குன்ட்டு ஒரு அசஸ்மெண்ட் ஸ்கேல் இருக்குது. அது ஃபஸ்ட்டு நம்ம அசஸ் பண்ணுவோம். இதெல்லாம் நம்ம கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் உண்மையிலே அவங்களுக்கு மறதி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் we have some investigation. Investigation எதுக்கு அப்படின்னா பர்டிகுலராக இந்த மறதியின்மை தானா இல்லை அண்டர்லையிங் சம் அதர் இஷ்யூஸ்னால நம்ம மிஸ் பண்ணுறோமா அப்படின்ட்டு. இதை எப்படி பார்ப்போம்னா ரிவர்சபிள், இர்ரிவர்சபிள். இர்ரிவர்சபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க ஒருத்தருக்கு மறதி இருக்குது, இப்போ கொஞ்ச நாளாக ஒரு 2-3 மாதமாக அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குதுன்னு என்கிட்ட வர்றீங்கன்னா first I will do that examination பண்ணி பார்த்துட்டு will do some investigations. இன்வெஸ்டிகேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா காமனாக ரிவர்சபிள் காஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் B12 deficiency, அது வெரி காமன். பிராமின் கம்யூனிட்டியில் வந்து என்வியே சாப்பிட மாட்டாங்க, நான் வெஜிடேரியனில் தான் விட்டமின் B12 நிறையா இருக்கும். ஸோ அது வந்து சம்டைம்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பிரெயின் செல்ஸ் அஃபெக்ட் பண்ணி மறதியின்மையை கொண்டுட்டு வரும். Thyroid problem, hypothyroidism, very high லெவலில் வந்து இந்த TSH level ஹையாக இருக்கிற போது ஓவராலாக அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே மந்தமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து மறதியின்மை வரும். Diabetic people very high blood சுகரில் ரொம்ப நாளாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. டயபெட்டிக் ஃபார் 20 இயர்ஸ். இப்போ லாஸ்ட்டு ஒரு 6 மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆவரேஜ் பிளட் சுகர் 250 300லேயே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரெயின் வந்து அந்த செல்ஸ் வந்து அப்டேக் வந்து கம்மியாயிடும். எல்லா சென்சரி இன்புட்டெல்லாம் எடுத்துக்கிறது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மறதியின்மை வரும். இது இல்லாமல் சம் ரீனல் ப்ராப்ளம், renal ஃபெயிலியருங்கிறது வந்து என்னென்னா பாடியில் உள்ள வேஸ்ட் ப்ராடக்ட் வந்து எக்ஸ்க்ரீட் ஆகணும், ஆகலை, அந்த டாக்ஸின்ஸ் உடம்புல நிறைய சேர்ந்து அது பிரெயினை போய் சப்ரஸ் பண்ணிச்சுன்னா அது மாதிரி வர்றபோது டெம்பரவரியாக இதுவும் அந்த மறதியின்மை வரும். இது தவிர வந்து தலையில் ஏதாவது டியூமர், இப்போ அமெக்டெல்லாங்கிறது தான் மெமரி பார்ட், மெமரிக்குன்னு ஒரு பார்ட் வந்து அமெக்டெல்லாங்கிற இடத்துல தான் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பக்கத்தில் ஏதாவது ஒரு டியூமர் ஏதாவது வந்து அதை கம்ப்ரஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற போது அந்த நார்மல் ஃபங்க்ஷன் வந்து அஃபெக்ட் ஆகும், அவருக்கு மறதியின்மை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்டு இது தவிர வந்து பார்த்திங்கன்னா தலையில் அடிபட்டுன்னா இப்போது வயசானவங்களுக்கு கீழே தான் விழுந்திருப்பாங்க. நீங்கள் எல்லாம் நான் அன்னைக்கு நாள் நல்லா தான் இருப்பாங்க, ஒரு 4 நாள் நல்லா இருப்பாங்க, 5 நாள் நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக மறக்க ஆரம்பிக்கும், மறந்து மறந்து பேசுவாங்க. இதுக்கு பேர் வந்து எஸ்டிஹெச்பாங்க, சப்டூரல் ஹெமட்டோமான்ட்டு. உள்ளே ஏதாவது ஒரு வெசலில் வந்து ப்ளீட் ஆகி அப்படியே கிளாட் பெருசாகிக்கிட்டே போகும். அது பெருசாக ஆக நார்மல் பிரெயினை வந்து கம்ப்ரஸ் பண்ணிக்கிட்டே போகும். ஸோ அவங்களுடைய அந்த மறதியின்மை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து ரிவர்சபிள் causes. ஸோ இதுக்காக தான் நம்ம அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இட்ஸ் ரிவர்சபிள்னா ப்ராப்பராக ப்ராப்ளம் என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதை ட்ரீட் பண்ணால் 100% பேக் டு நார்மல். ஓகேங்களா? இர்ரிவர்சபிளுக்கு வந்து அப்படி கிடையாது. இர்ரிவர்சபிள்னா இது எதுவுமே நார்மல். நம்ம பண்ண ஒரு பேசிக்காக பார்த்தீங்கன்னா தலைக்கு வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். ஸ்கேனுங்கிறது வந்து CT scan or MRI, PET scan அந்த மாதிரி லெவல் இருக்குது. வசதிக்கு ஏற்ப அண்ட் அவங்களுடைய அந்த வியாதியினுடைய தாக்கத்துக்கு ஏற்ப அந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்க்கணும். ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு 90 வயசில் 85 வயசில் ஒருத்தருக்கு வந்து மறதியின்மை லேசாக இருக்குது அப்படின்னா ஒரு plain CT scan is enough. MRI அந்த மாதிரி அட்வான்ஸ் போகிறதுக்கு பதிலாக என்னென்னா அந்த இன்வெஸ்டிகேஷனே அவருக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். அந்த ஒரு 15 நிமிஷம் படுத்து இருந்துட்டு அந்த டெஸ்ட் பண்ணுறது அது மாதிரி இருக்கும். ஸோ அதே இது ஒரு 65 வயசு 70 வயசில் வருதுன்னா அக்யூரேட்டாக தெரியணும் அப்படிங்கிற போது we go for MRI scan or PET scan, advance லெவலில் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். நான் சொன்ன மாதிரி இந்த பிளட் டெஸ்ட், ஒரு ஹீமோக்ளோபின், ஒரு பிளட் சுகர், ஒரு ரீனல் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஒரு பேசிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு we identify எங்கே இஷ்யூஸ் இருக்குது. எதுவுமே இல்லை, it's purely it's a dementia அப்படின்னு நம்ம மருந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த மருந்து கொடுக்கறதுல கூட ஏன் ட்ரீட் பண்ணணுமான்னு கேட்பாங்க நிறைய பேர் கேட்பாங்க. 70 வயசு 80 வயசில் போட்டு அவர் ரேட்டாக அவர் சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்கிறாரு, இப்போ இனிமேல் மறதியில் ஞாபகத்தில் வச்சுருந்து என்ன பண்ண போகிறாரு, இதுக்கு போய் நீங்கள் மாத்திரை கொடுக்கணுமான்ட்டு. எல்லா பேஷண்ட்டுக்கும் ட்ரீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, அவருடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப், அவர் எப்படி இருக்கிறாரு, அவருடைய கேர் கிவர் எப்படி பார்த்துக்கிறாங்க, அந்த இதெல்லாம் அசஸ் பண்ணிவிட்டு சில சமயங்கள் என்ன ஆகும்னா அந்த ஒரு சைடு இந்த டிசீஸ் அவருடைய தாக்கம், இன்னொரு சைடு பிஹேவியர் ப்ராப்ளம்பாங்க. பிஹேவியர் ப்ராப்ளம்னா அவர் வந்து அவருடைய நார்மல் ஸ்டேட்டில் இருக்க மாட்டாங்க. மறதியின்மைன்னா மறந்து போயிடும். அதே நேரத்தில் இன்னொரு சைடு வந்து ஒரு வயலண்ட்டாக பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. எல்லாம் மறந்து போயிடும், திருப்பி திருப்பி கேட்பாங்க. என்னென்னா தெரியாமல் சண்டை போடுறது, ஒரு மாதிரி சந்தேகங்கள் வர்றது, மற்றவங்கெல்லாம் நம்மளை பற்றி தப்பாக நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஒரு பேரனாய்ட் தாட் வரும். அது மாதிரி நிறைய அதர் இஷ்யூஸ் எல்லாம் டெவலப் ஆகும். அடிக்க போடுறது, ரொம்ப அக்ரஸிவாக இருப்பாங்க. இது வரைக்கும் ரொம்ப சாஃப்டாக இருந்தவர் இப்போ திடீர் திடீர்னு கோவப்பட்டு எல்லாத்தையும் அடிக்கிறாரு, வீட்டை விட்டு நான் வெளியே போகிறேன் வெளியே போகிறேன்ட்டு ஓடுறாரு, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் பிஹேவியர் ப்ராப்ளம் வருதுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு very good drugs are available. Not only the மறதியை மட்டும் நம்ம ட்ரீட் பண்ணலை, ஓவராலாக பார்த்தீங்கன்னா We can give ஓரளவுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் அந்த ஃபேமிலியில். அதுக்கு கேர் கிவருடைய பேர்டனை குறைக்கிறதுக்கு தான். அவர் கூடயே இருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. தன்னுடைய கணவர் வந்து தனக்கு ரோல் மாடலாக இத்தனை வருஷம் இவ்வளோ டாமினேட்டடாக இருந்தார், இப்போது வந்து இவ்வளோ குழந்த மாதிரி இப்படி பிஹேவ் பண்ணுறாரு, இதெல்லாம் பார்க்குற போது அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா, as a geriatrician we are not treating the patient alone. பேஷண்ட்டுடைய care கிவருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். அந்த வியாதியினுடைய தன்மை என்ன, இது வந்து அவர் வேணும்ன்ட்டு பண்ணலாமா, அவருக்கு அந்த பிரச்சனைகள்னால அப்படி பண்ணுறாரு, அவர் ஒரு விஷயங்கள் சொல்லிட்டாங்கன்னா அதே மனசுக்குள்ளே வச்சுட்டு இப்படியெல்லாம் பேசுகிறாரு நீ அப்படின்ட்டுலாம் நிறைய மனசுக்குள்ளே போட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா the care giver is a next patient. என்னென்னா அந்த stress லேயே இருந்து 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 இது நம்ம பேசுகிற மாதிரி ஒரு சிம்பிளாக இருக்காது. வீட்டில் ஒருத்தர் வந்து டோட்டலாக மறந்து போயிட்டே இருக்காரு அப்படிங்கிற போது அவரை வச்சுட்டு மேனேஜ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஓகே டாக்டர், தொடர்ந்து நாளைக்கு நம்ம நிகழ்ச்சியில பேசுவோம். ஸோ நேயர்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில Dementia பத்தி பார்த்தோம், அதாவது மறதியின்மையை பத்தி பார்த்தோம். நாளைக்கு நம்ம நிகழ்ச்சியில ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டாப்பிக்கை பத்தி தான் பேச போறோம். அது என்னன்னு நாளைக்கு நான் டைரக்டா வந்து சொல்றேன். ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்க. Until then, it's bye from Aishwarya.